ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ரேணுகா இருக்கா இல்லையா, அவளுடைய ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே ஓவராகவே ஆடிட்டுருக்கா. அவளுடைய ஆட்டத்துக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு யார் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வித்யாம்மா தான். வித்யாம்மா எதுக்காக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு அவங்க வீட்டில் வந்து இப்போ தான் சந்தோஷம் நிலவி இருக்குது. நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் இவ்வளோ நாள் இந்த கஷ்டம் எல்லாம் தீர்ந்துருக்கும், அதனால் நம்ம போய் அவங்கள பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே இங்கே வீட்டில் பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு. எப்பயும் போலதான் நம்ம அன்னபூர்ணி அம்மாக்கும் இந்த ரேணுகாவுக்கும் மறுபடியும் சண்டை, பயங்கரமாக சண்டை. அந்த சண்டையை பார்த்துட்டு தெரு முனை வரைக்கும் சவுண்டு கேட்குது. என்னடா இது, இவங்க புது வீடு மாறிட்டுன்னு சொன்னாங்க, ஆனால் அவங்க இருக்கிற இடத்துல இவ்வளோ சத்தமாகவும் இவ்வளோ சண்டை சச்சரவாக இருக்குது, எப்படி இவங்க இந்த மாதிரி இடத்துல கொடுத்து நடத்துவாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துக்கிட்டு ஒரு குழப்பத்தோடயே அந்த வீட்டுக்குள்ளே வராங்க. அங்கே உடனே சண்டை பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. யாரு கூட சண்டை போட்டிருக்காங்க, இந்த அன்னபூர்ணி அம்மா ரொம்ப நல்லவங்களாச்சே, நம்ம மருமக அதுக்கு மேலே சொக்க தங்கம், நம்ம மல்லி இப்படியெல்லாம் சண்டை போட மாட்டாளே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நின்று பார்க்குறாங்க. அப்பதான் தெரிய வருது, அன்னபூர்ணி அம்மா கிட்ட சண்டை போட்டுங்கிறது சாதாரண ஆள் இல்லை, அவங்களுடைய முன்னாள் மருமக அந்த ரேணுகா தான். அவ தான் வந்து இங்கே உயிரோட நின்றுருக்கா. அதை பார்த்து அவங்களுக்கு தூக்கி வாரி போடுறது, அடப்பாமே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா உன்னை யார் இங்கே வர சொன்னது, எதுக்காக இங்கே வந்த, நீ தான் செத்து போயிட்டல, அப்படியே போய் தொலைய வேண்டியதுதானே, எதுக்காக மறுபடியும் வந்த, நீ என்ன திட்டத்தோட வந்த, நீ வேற யாரோவா, நீ எங்க உண்மையான ரேணுகா தானே அப்படின்னு சொல்லிட்டு 1008 கேள்வி அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க வக்கீல் இல்லையா, அதனால அவங்க மைண்டுக்குள்ள இதான் ஓடுதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு பயங்கர கோவத்துல இருக்காங்க. உடனே கொஞ்ச நேரத்தை அவங்களுக்கு மைண்டு ஃபுல்லாக அங்கே என்ன நடக்குதுன்றது ஒண்ணுமே புரியாத அளவுக்கு அப்படியே குழம்பி போயிருக்காங்க. உடனே அந்த ரேணுகாவை கழுத்தை பிடிச்சி, ஒழுங்கு மரியாதையே சொல்றீ, நீ யாரு, எங்கேருந்து வந்திருக்க, நீ யாரு என்னன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், ரேணுகா செத்து ரொம்ப வருஷம் ஆகுது, அதனால நாங்கள் அவளை மறந்துட்டோம், அவளை பத்தின நினப்பே இல்லாமல் தான் இருக்கோம், அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில நீ யாரோ இங்கே வந்து எங்களை உசுரை வாங்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையே கிளம்பிடு, என் மகனும் என் மருமகளும் இப்போதான் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நப்பாசையில் இருந்தா நீ இங்கே வந்து எங்களவே டார்ச்சர் கொடுக்குற என்ன, ஒழுங்கு மரியாதையே போயிடு, நீ வந்து இந்த அன்னபூர்ணி அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கல இந்த உலகத்துல யாருக்குமே கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்க பூமி தாயோட ரொம்ப பொறுமையானவங்க, எல்லார் மேலேயும் அன்பு காட்டுறவங்க, அப்படிப்பட்டவங்க கிட்ட நீ வந்து சண்டை பிடிக்கிறன்னா நீ எப்படிப்பட்ட ஆளு, அதனால ஒழுங்கு முறையில இந்த இடத்த விட்டு கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. என்னடா இது இவங்க இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழம்பமா போயிருது நம்ம ரேணுகாக்கு. ஐயோ இவங்க இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் ரேணுகா அவங்க மருமக இல்லையா, அதனால அவகிட்ட நீங்க இப்படி பேசலாமா, என்ன மேடம் நீங்க போய் இப்படி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பக்கம் டென்ஷனா தான் இருக்கு. ஆனாலும் என்ன பண்றது, உண்மை அதுதானே. ரேணுகா இந்த இடத்துல இருந்தா கண்டிப்பா விஜயும் சரி மல்லியும் சரி சந்தோஷமா இருக்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த ரேணுகா இந்த இடத்த விட்டு போய் ஆகணும், அப்போ தான் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அந்த ரேணுகாவை எதையும் பண்ண முடியாது இருக்காரு. ஏன்னா கரெக்டாக அந்த நேரம் பார்த்து விஜய் அங்கே இடத்துக்கு வர வந்து என்ன சொல்கிறாருன்னா, அம்மா நீங்கள் ஏம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, ரேணுகா என்னுடைய மனைவி, அது உங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும், ஊரறிய அவள் கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கேன், அவளை போய் நீங்கள் அடித்து விரட்டணும்னு பார்க்குறீங்களே, என்னம்மா இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரியாத நின்றுட்டு இருக்காரு நம்ம விஜய். உடனே நம்ம மல்லியும் வந்து, ஐயோ அத்தை என்ன அத்தை பண்றீங்க, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க கிளம்புங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஒரு பக்கம் சொல்ல, ஐயோ இந்த இடமே ஒரு கலவர பூமியா மாறி இருக்கு. உடனே மனோகர் இருந்துக்கிட்டு நடந்த எல்லாத்தையும் வித்யாமா கிட்ட சொல்ல, இப்படிதான் நடந்தது அத்தை, தயவு செஞ்சு இந்த இதை மறந்துருங்க, இதில் வந்து எப்படி விஜய் வெளியே வர்றதுன்றதுக்கான சொல்யூஷனை மட்டும் சொல்லுங்க, அதை விட்டுட்டு எதுக்காக எல்லாரும் ஒன்று பேசிக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் மனக்கசப்பு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா நினச்சிக்கிட்டு எதுக்காக இதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்ல, எப்பாடா என் மருமகன் இன்னைக்கு தாண்டா வாழ்க்கையிலே முத முறையாக ஒரு நல்லது பேசியிருக்கான், அதுவும் எப்படி இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கான், அது ரொம்ப நல்ல விஷயம்தான் இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில இந்த ரேணுகாவை என்ன பண்றது, ரேணுகாவை எதுக்காக முதல்ல கூட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு 1008 கேள்வி அவங்க மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. ஆனால் அது எல்லாத்துக்குமே நிரந்தரமான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரேணுகா அந்த வீட்டை விட்டு போறதான். இவ்வளோ நாள் அவள் எப்படி செத்து போயிட்டான்னு நினச்சி எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அவன் இந்த இடத்த விட்டு போனாதான் எல்லாருமே சந்தோஷமா இருக்கும். வெண்பா குட்டி உட்பட வேற யாருக்குமே அவளை பிடிக்கவே இல்லை. மல்லியும் விஜயும் மட்டும்தான். அதுலேயும் மல்லிக்கு ஏதோ ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டுன்னு பார்த்தாலும் விஜய்க்கு சுத்தமாக விருப்பம், மல்லிக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. விஜய் தான் என்னுடைய ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு அவளை எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அது எல்லாமே நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே கொலாப்ஸ் ஆகி ஊற்றிக்க தான் போகுது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.